ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாம். ஆனா அதுக்கு முன்னாடி இன்னைக்கு ஒன்று டிஃப்ரெண்ட்டாக நம்ம பண்ண போறோம். என்னன்னா, இதுக்கு முன்னாடி நம்ம வந்து கொஷினை படிச்சு படிச்சு போட்டுட்டு இருந்தோம் இல்லைங்களா? இன்னைக்கு எத்தனை நிமிஷத்துல குறுக்கெழுத்து புதிரை வந்துட்டு முடிக்க போறோம் அப்படின்றத பார்க்கலாம்.
நியூ சேலஞ்சா?
இன்னைக்கு ஆமா, இப்ப ஸ்டார்ட் பண்ணிடலாம்.
ஆ. ம்.
பெரிய நீர்த்தேக்கம், 2 எழுத்து.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒன்று கடலாக இருக்கணும், ஏரியா இருக்கலாம்.
ஆ.
மேபி ரெண்டு எழுத்துன்றதுனால ஏரியா வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ மேலேருந்து கீழே ஒன்று வந்து டேஷ் நாள் ஞாபகம் நெஞ்சிலே பாடல்.
ஓகே. அந்த நாள்.
அப்படின்னா ஆளை ரெண்டு எழுத்துனார். அணை.
அணை.
அணை. அப்போ
ஃபாஸ்ட் ஃபாஸ்டா. அணை.
அணை.
அந்த.
அந்த நாள். அப்போ இடமிருந்து வலம் 8 வந்து இள மூங்கில் குழாய்.
அடுத்து இளமூங்கில் குழாய்.
ம்.
நாணலா?
தாள ஆரம்பிச்சிருக்கு.
தாவா? தெரியலையே.
சரி விடுங்க. அடுத்து 4 இடமிருந்து வலம் முகவரி.
முகவரி. ஆ, ஐயோ, இன்னைக்குதான் ரொம்ப டிஃபிகல்ட்டா இருக்கு.
இருங்க இருங்க. முகவரின்னா என்ன வரும்?
ம்.
அட்ரஸ்ன்னு சொல்லுவோமா தமிழில்?
விலாசம்.
விலாசம்னா மேலிருந்து கீழ் 4 வந்து லீவு தமிழில்.
லீவ், விடுமுறை.
விடுமுறை. அப்போ விலாசம் கரெக்டு தான்.
ஓகே ஓகே ஓகே, டக்கு டக்குன்னு.
விலாசம்.
விடுமுறை.
விடுமுறை.
அடுத்து படிங்க.
பொதுவாக அரசு விழாவில் நாட்டு டேஷ் இசைக்கப்படும். நாட்டு பண்ணு சொல்லுவாங்க.
ஆ.
பண்ணுன்னு வச்சுக்கோங்க. மேலிருந்து கீழ் 3 வந்து மகளிர்.
பெண்கள்.
பண்.
பெண்.
பெண்கள். அப்போ இடமிருந்து 11 அமெரிக்க காந்தி என அழைக்கப்படுபவர் மார்ட்டின்.
Luther King.
அப்புறம் எப்படி பெண்கள் வரும் உங்களுக்கு?
தெரியலையே.
இருங்க, வலம் இருந்த இடம் 3 ஃபர்ஸ்ட் பார்த்துடலாம்.
ஆ.
வீட்டை கூட்டி பெருக்கு. இடமிருந்த வலம் வந்து பண் இல்லையா?
ப. ஆ.
கீழே இருந்து மேலே வந்து 7 வந்து பரு.
பரு. பரு.
பருவ வயதினர் முகத்தில் தோன்றுவது பரு. கரெக்டாக வந்துருச்சு.
பரு. ம்.
அப்போது பெண் வந்துருச்சு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இங்கே லூத்தர் கிங்கா?
ம்.
11.
பெண்டீர்.
பெண்டீர்.
ஓகே.
மேலே இந்த கீழே 3 வந்து முடிஞ்சு போச்சு.
ஆ.
இல்லை மூங்கில் வந்து என்ன வரும்? தண்டுன்னு வரும்னு நினைக்கிறேன் இல்லையா?
தண்டு.
ஏன்னா டூவில் முடிஞ்சிருக்கு.
ஆ. ம்.
இல்லை மூங்கில் தண்டு.
தண்டு.
13 இடமிருந்து வலம். டேஷ் பாம்பே விளையாடு பாம்பே. டேஷ் பாம்பே விளையாடு பாம்பே.
ஆடு பாம்பே விளையாடு பாம்பே.
13 ஆடு.
ஆ. டைம் போயிட்டே இருக்குங்க.
இருங்க. இடமிருந்து வலம் 17 தப்பு செய்தவன் இதை அனுபவித்தே ஆக வேண்டும்.
தண்டனையா?
தண்டனை தான் வரும். த இன் ட நை. கீழே மேல் 19 வெங்காயம் போல இன்னொரு தாவரம்.
என்னது?
பூண்டு.
ஆமா ஆமா.
ஆமாம், அப்படின்னா நீங்கள் சொன்ன மாதிரி தண்டனை வருது இல்லையா?
தண்டனை. கிடக்குது.
தண்டனை.
ம்.
மேலிருந்து கீழ் 14 விழாவுக்கு டேஷ் வருக என அழைப்பு விடுத்தனர்.
ம்.
அனைவரும் வருக.
அனைவரும்.
அனைவரும்.
அடுத்து.
இடமிருந்த வளம் 20 வஞ்சனை கொடுமை டேஷ் தெரியல. கீழிருந்து மேல் 21 ஆண் ஆடு கிடா.
ம். ஆண் ஆடு. கிடா.
ம்.
வலம் இருந்த இடம் 18. குளம் வேறு சொல் டாஷ்கம்.
தடாகம். தாமரை தடாகம்.
ஓகே ஓகே, கரெக்டு தான்.
ஆ.
வலம் இருந்த இடம் 16. இரு தரப்பினருக்கு இடையே இணைப்பு போல இருந்த செயலை முடித்து தருபவர்.
தெரியலையே.
கீழிருந்து மேல் 15.
ஆ.
பள்ளி படிப்பை முடித்து மேற்படிப்புக்கு செல்லும் இடம் கல்லூரி.
கல்லூரி.
அப்போ கல்லூரி.
ம்.
அப்போ இதுக்கு வந்து தரகர்னு நினைக்கிறேன். மேலிருந்து கீழ் 16. காரியத்தை சாதிக்கும் வழி.
தந்திரம்.
தந்திரம் வருன்றீங்களா?
ம்.
இது தரகர்னு வச்சுக்கோங்க, இது கரெக்டான விஷயம்.
ம்.
தரகர்.
ம்.
கீழிருந்து மேல் 24. ராமாயண கதாபாத்திரம் ராமரின் தந்தை.
தசரதரா?
தசரதர்.
ஆ.
ஓகே. ரெடிமேட் ட்ரெஸ் தமிழில் 23.
ஆயத்த ஆடை.
ஆயத்த ஆடையா?
ஆ.
ஆயத்த ஆடை முடிந்தது.
ம்.
இடமிருந்த வளம் 22.
ரெடிமேட் தான்.
உணவு.
உணவு.
ஆ நெடில்னா அன்னம் வராது.
ஆகாரம்.
ஆகாரம். ஆகாரம்.
ம்.
துணிச்சல் வேறு சொல் டேஷியம்.
தைரியமா?
ஆமாம், தைரியம்.
ஓகே. அடுத்து
வீட்டை கூட்டி போயிருக்கு. பழைய கட்டடத்தை இது வைத்து தகர்த்தனர்.
என்னது 12.
12. வெடி. சைட்லாக் போடுங்க. வெடி வைத்து தகர்த்தனர். மேலிருந்து கீழ் 10.
ம்.
அப்பா செல்லமாக ஆங்கிலத்தில்.
டாடி.
டாடி.
டாடி. டேடா.
ஓகே. ஆஹா, வெடின்னு வருது இல்லையா? வலம் இருந்த இடம் 12.
ம். ஓகே.
வெடி. கீழிருந்து மேல் 12. மழை போன்றவற்றால் நீர் பெருக்கெடுத்து ஓடுதல். வெள்ளம்.
வெள்ளம்.
தான் ஆடாவிட்டாலும் தன் சதையாடும்.
அடுத்து தன் தசை ஆடு.
ஓகே, மேலே முடிஞ்சிருச்சு.
ஓகே.
காரியத்தை சாதிக்கும் வழி 16.
காரியத்தை அதுதான் மேல இருந்து கீழ்.
இருங்க.
23.
இடமிருந்து வலம் 17.
ம்.
இல்லை இல்லை இல்லை, 9. அறிவாளிக்கு எதிரானவன் முட்டாள்.
எழுதுங்க எழுதுங்க.
முட்டாள்.
ஆ.
எல்லாம் முடிஞ்சது. இப்போ கீழே பக்கம் மட்டும்தான் இருக்கு.
ஓகே ஓகே, சீக்கிரம்.
20. வஞ்சனை கொடுமை.
வஞ்சனை கொடும்.
வக்ரம்.
ஓகே.
வக்ரம்.
ம்.
இடமிருந்த வலம் 23. பல வகை பூக்களை சேர்த்து ஒன்றாக தொடுக்கப்பட்ட பூச்சரம்.
கதம்பம்.
கதம்பம். அப்ப நீங்க சொன்ன மாதிரி தந்திரம் தான்.
தந்திரம் தான். முடிச்சிருச்சா? எல்லாத்தையும் முடிச்சிட்டோமா?
முடிந்தது.
எல்லாத்தையும் முடிச்சிட்டோம். ஆனாலும் பார்த்தீங்கன்னா 6 நிமிடங்கள் ஆகிவிட்டது.
6 நிமிடங்கள் ஆகிவிட்டேன்.
இருந்தாலும் நெக்ஸ்ட் டைம் இன்னும் ஸ்பீடாக பண்ண பார்க்கலாம். ஓகே, இன்றைக்கும் நாங்கள் இது எல்லாத்தையும் முடிச்சிட்டோம்.
ஓகே.
நேத்திக்கான புதிர்க்கான விடைகளை இப்போ பார்க்கலாம். காட்டுங்க. எல்லாமே சரியாக தான் பண்ணியிருக்கோம். அண்ட் இதே மாதிரி இன்னொரு புதிர் போட்டியில் நாங்கள் உங்களை மீட் பண்ணுறோம். Stay tuned.
Yeah.